குழந்தைகள் நன்றாக படிக்க vinayagar பரிகாரம். இன்றைய கால சூழ்நிலையில் ஒரு குழந்தைக்கு நல்ல படிப்பு தான் பெரிய சொத்து. நீங்கள் பணம் காசை உங்கள் குழந்தைகளுக்கு சேர்த்து கொடுக்கிறீர்களோ இல்லையோ, நல்ல படிப்பையும் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற அனுபவ அறிவையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் எதிர்காலம் நன்றாக இருக்கும். இன்றைய சூழ்நிலையிலேயே இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கு கஷ்டப்படுகின்றோம். இன்னும் 10 வருடங்கள் கழித்து, 20 வருடங்கள் கழித்து இந்த பூமி எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய பிள்ளைகள் வாழ, அவர்களுக்கு கல்வி அறிவு மிக மிக முக்கியம். பிள்ளைகள் நன்றாக படிக்க வழிபாடு. எல்லா பிள்ளைகளும் கல்வியில் ஆர்வம் காட்டி நன்றாக படிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு பிள்ளைகளுக்கு கல்வியில் ஆர்வம் இருக்கும். ஒரு சில பிள்ளைகளுக்கு படிப்பு என்பது எட்டாக்கடியாக இருக்கும். உங்களுடைய